உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி அனுரவின் நத்தார் வாழ்த்து. யாழ்ப்பாண பேருந்து நிலையத்தில் இரவு சாரதி நடத்துனர் மீது வாள்வெட்டு. தூக்கி எறியப்பட்ட ரணில் அரசாங்கத்தின் தீர்மானம். மஹிந்தவுக்கு உயிர் அச்சுறுத்தல், வெளியான புலனாய்வு அறிக்கை. எரிக்கப்பட்டது கிறிஸ்துமஸ் மரம், போராட்டத்தில் குதித்த கிறிஸ்தவர்கள். உலக அதிசயமான ஈஃபில் டவரில் திடீர் தீ விபத்து.
இனி விரிவான செய்திகள்.
சகல மக்களும் நாட்டின் எதிர்காலத்திற்காக ஒன்றிணைந்துள்ளோம். பிரிவினையின் இருளில் இருந்து விலகி அமைதியுடன் ஆட்சி செய்யும் தோழர்களின் பூமியாக நமது நாடு படிப்படியாக மாற்றமடைகிறது. சுதந்திரம் மற்றும் நீதியின் அடிப்படையில் இயேசுநாதர் செய்த போராட்டத்தின் காரணமாக அவர் புனிதரானார். அந்த மனிதாபிமான சுதந்திரம் மற்றும் நியாயத்தை மதித்து அவருடைய வழிகாட்டுதலை உண்மையாக ஒரு அரசாங்கம் என்ற வகையில் நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம். வளமான நாட்டை உருவாக்க வலுவான உறுதியுடன் நம்மை அர்ப்பணிக்க இந்த புனித நத்தார் தினத்தில் நாம் அனைவரும் உறுதி பூணுவோம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வாழ்த்து செய்தியில் தெரிவித்துள்ளார். யாழ் மத்திய பேருந்து நிலையத்தில் சாரதி மற்றும் நடத்துனர் மீது வாள்வெட்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாண மத்திய பேருந்து நிலையத்திற்கு அருகிலுள்ள சிற்றுண்டி சாலைக்குள் இந்த சம்பவம் அரங்கேறியுள்ளது. குறித்த சம்பவத்தில் யாழ் காரைநகர் சாலைகளை சேர்ந்த சாரதியும் நடத்துனருமே தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஹெல்மெட் அணிந்து முகத்தை மூடிக்கொண்டு வந்த 3 பேரே இந்த தாக்குதலை நடத்தியுள்ளதாக போலீசாரின் முதற்கட்ட விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. கடந்த அரசாங்க காலப்பகுதியில் மின்சார சபையை தனியார் மயமாக்குவதற்கு எதிரான போராட்டத்தில் ஈடுபட்டமைக்காக இடைநிறுத்தப்பட்டிருந்த இலங்கை மின்சார சபை ஊழியர்கள் 62 பேர் சகல சலுகைகளுடனும் மீண்டும் சேவையில் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளனர். தற்போது எரிசக்தி அமைச்சர் பொறியியலாளர் குமார ஜெயக்கொடியின் விசேட உத்தரவின் பிரகாரம் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கடந்த அரசாங்க ஆட்சிக் காலத்தில் இலங்கை மின்சார சபையை தனியார் மயமாக்கப் போவதாக கூறி தொழிற்சங்கங்கள் கடந்த ஜனவரி மாதம் போராட்டத்தை ஆரம்பித்தன. மின்சார விநியோகத்தை அத்தியாவசிய சேவையாக பிரகடனப்படுத்தியிருந்தும் வாடிக்கையாளர்களுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் கடமையை செய்யாமல் தவிக்கும் ஊழியர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்குமாறு அப்போதைய மின்வலு எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்திருந்தார். இதன்படி இலங்கை மின்சார சபையின் 62 ஊழியர்களின் பணிகள் இடைநிறுத்தப்பட்டது. எனினும் தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் எரிசக்தி அமைச்சர் பொறியியலாளர் குமார ஜெயக்கொடியின் விசேட உத்தரவின் பேரில் அந்த ஊழியர்கள் மீண்டும் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டு இழந்த சலுகைகளை மீண்டும் வழங்கப்பட்டு தண்டனைகள் மற்றும் இடமாற்றங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளன.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவிற்கு உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாக புலனாய்வு அறிக்கைகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இவ்வாறான பின்னணியில் ராணுவ பாதுகாப்பை இந்த அரசாங்கம் முழுமையாக நீக்கியுள்ளமை தவறான தீர்மானம் என்று பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர் மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். மஹிந்த ராஜபக்ஷவிற்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டால் அதற்கான முழு பொறுப்பையும் இந்த அரசாங்கம் தான் ஏற்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். அவர் மேலும் கூறுகையில், பிரபுக்களின் பாதுகாப்பு தொடர்பில் ஆராய்வதற்கு நியமிக்கப்பட்ட குழு முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு குறித்து பாதுகாப்பு தரப்பினரிடம் அறிக்கை பெற்றுக் கொண்டுள்ளது. இதற்கமைய 2024 10/10 தேதியன்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்புக்கு பொறுப்பான போலீஸ் அத்தியட்சகர் SD Wickremesinghe Mahinda ராஜபக்சவின் பாதுகாப்பு தொடர்பில் மீளாய்வு குழுவுக்கு அறிக்கை சமர்ப்பித்துள்ளார். அந்த அறிக்கையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு குறித்து புலனாய்வு பிரிவினர் சமர்ப்பித்து 13 அறிக்கைகள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. 2024ஆம் ஆண்டு சமர்ப்பிக்கப்பட்ட 4 புலனாய்வு பிரிவின் அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு ஏன் பலப்படுத்தப்பட வேண்டும் என்பதற்கான காரணிகளும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. ISIS அமைப்பினால் ட்ரோன் கருவி ஊடான குண்டு தாக்குதல் நடத்தப்படுவதற்கான சாத்தியம் காணப்படுவதாகவும், அத்துடன் அரசியல் காரணிகளை அடிப்படையாக கொண்டு அரச சார்பற்ற அமைப்புகளினால் திட்டமிடப்பட்ட தாக்குதல்கள் நடத்தப்படுவதற்கான சாத்தியம் இருப்பதாகவும் புலனாய்வு அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு தொடர்பில் புலனாய்வு பிரிவு சமர்ப்பித்த அறிக்கைகளை கவனத்திற்கொள்ளாமல் அரசாங்கம் முறையற்ற வகையில் ராணுவ பாதுகாப்பை முழுமையாக நீக்கியுள்ளது. மஹிந்த ராஜபக்ஷவிற்கு 100 அல்ல 1000 ராணுவத்தினரை பாதுகாப்புக்கு அமர்த்தினாலும் குறை ஏதுமில்லை. ஏனெனில் ராணுவத்தினர் தமது சொந்த ஊருக்கு சவப்பெட்டியில் செல்லும் காலத்தை அவர்தான் முடிவுக்கு கொண்டு வந்தார். முன்னாள் ஜனாதிபதிகளான மைத்ரிபால சிறிசேன, ரணில் விக்ரமசிங்க ஆகியோருடன் மஹிந்த ராஜபக்ஷவை ஒப்பிட முடியாது. ஏனெனில் மஹிந்த ராஜபக்ஷ தேசியத்தை பாதுகாப்பதற்காக கடுமையான தீர்மானங்களை எடுத்தார். ஆகவே மஹிந்த ராஜபக்ஷவிற்கு எதிராக பிரிவினைவாத சக்திகள் தேசிய மட்டத்திலும் சர்வதேச மட்டத்திலும் இன்றும் செயற்படுகின்றன. மஹிந்த ராஜபக்ஷவிற்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டால் அரசாங்கமே முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். சிரியாவில் வீதியோரம் வைக்கப்பட்டிருந்த கிறிஸ்துமஸ் மரம் எரிக்கப்பட்டதை அடுத்து அந்த நாட்டின் சிறுபான்மையினரான கிறிஸ்தவர்கள் போராட்டத்தில் குதித்துள்ளனர். மத்திய சிரியாவின் சுகைலாபியா நகரில் கிறிஸ்தவர்கள் அதிகம் வசித்து வரும் நிலையில் அங்கு வைக்கப்பட்டிருந்த கிறிஸ்துமஸ் மரம் தீமூட்டி எரிக்கப்படுவது போன்ற காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவியது. இதனையடுத்து சிறுபான்மையினரை பாதுகாக்க புதிய இஸ்லாமிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் போராட்டம் வெடித்தது. ஜனாதிபதி பஷர் அல் அசாத்தை வீழ்த்தி எழுச்சிக்கு தலைமை தாங்கிய இஸ்லாமிய பிரிவான ஹயாத் தக்ரீத் அல் ஷாம் சிரியாவில் மத மற்றும் இன சிறுபான்மையினரின் உரிமைகள் மற்றும் சுதந்திரங்களை பாதுகாப்பதாக உறுதியளித்திருந்தது. இந்த நிலையில் கிறிஸ்துமஸ் மரத்தை தீமூட்டுவதற்காக முகமூடி அணிந்தவர்கள் மரத்தில் திரவம் ஒன்றை ஊற்றுவது போன்ற காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் அமைந்துள்ள ஈஃபில் டவரில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நத்தார் பண்டிகை கொண்டாடப்பட உள்ள நிலையில் ஈஃபில் டவர் பகுதியில் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் குவிந்துள்ளனர். இதன்போது ஈஃபில் டவரில் உள்ள மின்தூக்கியில் திடீரென்று தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து தகவல் அறிந்து விரைந்து சென்ற தீயணைப்பு படையினர் தீயை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்துள்ளனர். தீ விபத்து காரணமாக ஈஃபில் டவர் பகுதியில் குவிந்திருந்த 12,000த்திற்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் உடனடியாக அங்கிருந்து பாதுகாப்பான இடத்திற்கு அப்புறப்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி அனுரவின் நத்தார் வாழ்த்து. யாழ்ப்பாண பேருந்து நிலையத்தில் இரவு சாரதி நடத்துனர் மீது வாள்வெட்டு. தூக்கி எறியப்பட்ட ரணில் அரசாங்கத்தின் தீர்மானம். மஹிந்தவுக்கு உயிர் அச்சுறுத்தல், வெளியான புலனாய்வு அறிக்கை. எரிக்கப்பட்டது கிறிஸ்துமஸ் மரம், போராட்டத்தில் குதித்த கிறிஸ்தவர்கள். உலக அதிசயமான ஈஃபில் டவரில் திடீர் தீ விபத்து. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.